வணக்கம். சர்ச்சைக்குரிய பேச்சாளர் மகா விஷ்ணு அவர்கள் தற்பொழுது சென்னை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக சென்னை அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டை பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் அவர் பேசிய இந்த பேச்சானது தற்பொழுது சர்ச்சைகளையும் விவாதங்களையும் உண்டாக்கி இருக்கிறது. குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேரடியாகவே இதில் தலையிட்டு, என்னுடைய துறையில் இது போன்ற தலையீடுகள் இருப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன், அவர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்றும் வந்து நேற்றைய தினம் அவர் பேட்டியளித்திருந்த நிலையில் தற்பொழுது ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னை திரும்பிய மகா விஷ்ணு அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் வைத்தே கைது செய்யப்பட்டிருக்கிறார். சைதாப்பேட்டை உதவி ஆய்வாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையிலான போலீசார் தற்பொழுது குடியுரிமை துறை அதிகாரிகளின் முன்னிலையில் சென்னை விமான நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். தற்பொழுது அவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் வாகனத்தில் ஏற்றி அழைத்து சென்று கொண்டிருக்கின்றனர். அவரை அடையாறு துணை ஆய்வாளர் அலுவலகத்தில் வைத்து விசாரிப்பதற்கும் திட்டமிட்டிருக்கின்றனர். அதன் பின்பு அவர் அளிக்கக்கூடிய அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அடுத்த கட்டமாக அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படலாம் என்றும் தெரிகிறது. எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வந்து நீதிபதி முன்பு அவரை வந்து ஒப்படைக்க இருக்கின்றனர் போலீசார். அதன் பின்பு நீதிபதி அளிக்கக்கூடிய அந்த காவல் நீட்டிப்பை தொடர்ந்து அவர் எவ்வளவு நாட்கள் போலீசார் அவர் மீது காவல் எடுக்க இருக்கின்றனர், குறிப்பாக போலீஸ் காவல் எடுக்கப்பட இருக்கிறதா அல்லது நீதிமன்ற காவலா என்பதனை நீதிபதி முடிவு செய்வார். அது குறித்த விவரம் இன்று மாலைக்குள் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது மகா விஷ்ணு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக பரம்பொருள் அறக்கட்டளை என்ற ஒரு நிறுவனத்தினை அவர் நடத்தி வருகிறார். அவருடைய அலுவலகம் மற்றும் இல்லமானது திருப்பூரில் அமைந்திருக்கிறது. அங்குமே நேற்று போலீசார் சோதனை மேற்கொண்ட நிலையில் தற்பொழுது மகா விஷ்ணு அவர்கள் நேரடியாகவே கைது செய்யப்பட்டு தற்பொழுது போலீசார் அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றனர். தற்பொழுது இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக நேற்று இருந்தே பேசப்பட்டு வருகிறது. அவர் மீது என்ன மாதிரியான வழக்குகள் பதிவு செய்யப்பட இருக்கிறது என்பதனை இன்னும் ஒரு ஒரு சில மணித்துளிகளில் போலீசார் வந்து வெளிப்படையாக தெரிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் மீது வந்து பார்த்தோமேனால் பொய்யான தகவல்களை பரப்புதல், உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை தெரிவித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கானது பதிவு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கர் அவர்களை அவமானப்படுத்தியது உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகள் அளித்திருக்க அந்த புகார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிய வருகிறது.